தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். முதலமைச்சருடன் துணை முதலமைச்சர் மோ*தல் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். முதலமைச்சருடன் துணை முதலமைச்சர் மோ*தல். மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சராக இருப்பவர் தேவேந்திர பட்னாவிஸ், பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். இவர் இரண்டாவது முறையாக முதலமைச்சராக பதவி வகிக்கிறார். துணை முதலமைச்சராக பதவி வகிப்பவர் ஏக்நாத் ஷிண்டே, சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே பிரிவை சார்ந்தவர். இருவருக்கும் பனிப்போர் உச்சக்கட்டத்தை அடைந்துள்ளது. ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் முதலமைச்சர் நிகழ்ச்சிகளில் சமீப காலமாக கலந்து கொள்ளாமல் இருந்தார். இதனால் இருவருக்கும் பிரச்சனை என்று பேசப்பட்டது. இந்த சூழ்நிலையில் துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ்க்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். 2022ஆம் ஆண்டு மகாராஷ்டிரா ஆட்சியை தான் கவிழ்த்தவன் என்பதை முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் நினைவில் கொள்ள வேண்டும் என்று எச்சரித்துள்ளார். முதலமைச்சருடன் துணை முதலமைச்சருக்கு மோ*தல் வெளிப்படையாக தெரிய ஆரம்பித்துள்ளது. இதனால் பாரதிய ஜனதா கட்சியின் தேசிய தலைமை கவலையடைந்துள்ளது.